ஓட்டுச்சீட்டை நல்லா மடிச்சு அந்த பாக்ஸ்ல போடுங்க.
ஏய், ஓட்டு சிலிப்பு கொடுத்து விட்டா மட்டும் பத்தாது, ஓட்டு போட்டு வெளியே வரேன் பூரா நம்மளுக்கு போட்டுருக்கானாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க.
சரிங்கண்ணே.
ஆ.
ஏய், யார் ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
ஏய், உண்மையை சொல்றா?
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
சரிப்பா.
டேய், அப்படியே பின்னால வா. யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
உண்மையை சொல்லு.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மை தானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தராளமா குத்துனே.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போடுறது, பகை இல்லாம போறீங்களா? ஓடா ஒரு யோக்கிய நார பையில வளைச்சு வளைச்சு குத்திருக்கான ஐயா. டேய் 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 வாங்க. ஆமா, நீ யாருக்கு ஓட்டு போட்ட?
உன் சின்ன தென்னை மரத்துக்கு தானே போட்டிருக்கேன்.
உண்மையை சொல்றா?
என் ஆத்தா சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
வேணாண்டா.
அட, என் பொண்டாடி சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
நான் ஏற்கனவே வந்து போயிருக்கேன்டா.
அட என்னென்ன நீங்க, என் புள்ள சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
எனக்கு நம்பிக்கை இல்ல.
நீ இப்படி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில கொண்டு வந்திருக்கேன்.
ஓட்டு போட்ட சீட்டியா?
பின்ன என்னண்ணே, இங்க பாருங்கண்ணே, தென்னை மரத்துல போட்டுக்கணா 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 போட்டுக்கணா. அட என்னண்ணே நீங்க, எத்தனை வருஷமா நீங்க கெஞ்சிட்டு இருக்கீங்க தென்னை மரத்துல போடுறா போடுறான்னு. நாங்க நான் நினைவு இல்லாமையா இருக்கோம்? பதினேழு வருஷமா தென்னை மரத்துல தானே போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் வாக்கு மாற மாட்டோம்னே.
பதினேழு வருஷமாவா? அப்ப பதினேழு வருஷமா கொண்டு போயிட்டா இருக்கியாடா நீ?
இந்த மகளிர் தலை நம்மளை வேலை செய்ய விட மாட்டேங்கிறாள் ஐயா.
அவங்களுக்கு தானே மதிப்பு ஜாஸ்தியா இருக்குது.
ஹலோ, யாருங்க பேசுறது?
சுப்பையா கொஞ்சம் கூப்பிடு.
சுப்பையாவா? ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ, யாருங்க வேணும்?
சுப்பையா கூப்பிடு.
சுப்பையாங்களா? ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க.
ஹலோ, யாருங்க வேணும்?
சுப்பையா கூப்பிடு.
ஓ, சுப்பையா சாரா? ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்க.
எவ்வளவு ஒர்க்குடா. என்ன போன் எடுத்து கீழே வச்சிருக்காங்க? யாருக்கு போன் வந்திருக்குமோ? ஹலோ, யார் வேணுங்க?
ஏடா அறிவு கட்ட முண்டா பண்ணாட பரதேசி, சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா? சுப்பையா கூப்பிடு சுப்பையா கூப்பிடு நூறு தடவை கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒரு நிமிஷங்கிறான், ஒரு செகண்டுங்கிறான். ஏடா இது என்ன கட்சி ஆபீஸா இல்ல தென்னை புடாகம் கூடுற சத்திரமாடா? எவ்வளவு நேரமா நான் போராடிட்டு இருக்கேன். தலைவர் கருப்பையா பேசுறது கூட உங்களுக்கு தெரியாம போச்சு.
கருப்பையாவா?
வரேன், வந்து அத்தனை பேரையும் செருப்பால் அடிக்கிறேன். அந்த சுப்பையா வாயிலே அடிக்கிறேன்.
வாயிலையா? ஐயா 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 ஐயா.
டேய், எனக்கு வந்த போன யார் அங்க அட்டன் பண்ணது?
நீயுமா? நீயுமா?
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க. அதை ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லல நீங்க?
கட்சி வேலையில கொஞ்சம் பிஸியா இருந்துட்டோம்னே.
கட்சி வேலையா? தலைவர் போன் கூட கண்டுபிடிக்க முடியல உங்களால. கட்சி வேலை பாக்குறீங்க, கட்சி கட்சி கட்சி.
அண்ணே, உங்க தயவுல எனக்கு நாற்பத்தஞ்சாயிரம் வட்டத்துல தலைவர் பதவி கொடுத்தீங்க.
ம், ஆமா.
அந்த சின்னசாமிக்கு செயலாளர் பதவி கொடுத்தீங்க. அவன் என்ன மதிக்கவே மாட்டேங்கிறானே. எல்லாமே நான் தாங்கிறான். கொஞ்சம் கண்டிச்சு வைங்களேன்.
அண்ணே, அது மட்டும் இல்ல, முருகேசன் ரொம்ப சேட்டை பண்றான்.
ஹலோ, யார் பேசுறதுங்க? ஆ, சின்னசாமியா?
அண்ணே, சின்னசாமி ஒண்ணு வர சொல்லுங்கண்ணே.
டேய், நீ முதல்ல கிளம்பி ஆபீஸ்க்கு வாங்க.
அண்ணே, சின்னசாமி வர மாதிரி இருந்தா முருகேசன் வர சொல்லுங்க.
டேய், நீ வரும்போது டேய் சின்னசாமி,
முருகேசன் எதுக்கு? சின்னசாமி மட்டும் வர சொல்லுங்கண்ணே.
அண்ணே, முருகேசன் வந்து அந்த பிரச்சனை சால்வ் ஆகும், சின்னசாமி வந்து ஆகாது.
போயா, சின்னசாமி மட்டும் வர சொல்லுங்கண்ணே.
அண்ணே, நான் சொல்றேன்ல, முருகேசன் வந்தே ஆகணும்.
வேணாண்ணே, முருகேசன் அவன் ஆளு வந்தா பிரச்சனை.
டேய் முருகேசன்,
அண்ணே, நான்
சின்னசாமியா?
யோ யோ முடியாதியா?
சொல்றேன், நீ புரியாம பேசாத.
செருப்பு பிஞ்சிடும். போன ஒழுங்கா பேச வரீங்களாடா? அயோக்கிய பயலுகளா, அறிவிட்ட நாதாரிகளா. யோ, ஒன்னே இல்லையா இங்க பேசிக்கிட்டு இருக்கியா? ஆ, இப்ப நான் ஆ அதாயா நீ என்ன பண்றேன்னா, ஆ சரி, ஆ நீ நான் சொல் ஆ அப்ப அப்ப சரி, நீ இப்ப வரும்போது இல்லடா நான் என்ன சொல்
அண்ணே, இந்த போன்ல கொஞ்சம் கண்டிச்சுக்கலாம்ல அண்ணே.
எங்கடா பேச விட்டீங்க? ஏன்டா பேசும்போது நீங்க பேச விட மாட்டேங்கிறீங்க? அவன்கிட்ட பேசினா அவன் என்ன பேச விட மாட்டேங்கிறான்? ஏன்டா ஒரு போன நிம்மதியா பேச விடுறீங்களாடா நீங்க? நான் கேட்கிற ஒரு விவஸ்தையே இல்லையா உங்களுக்குலாம்? போன் இருந்தா தான் அந்த பிரச்சனை.
துரோகிகளா, என் கூடவே இருந்துட்டு என் முதுகுல குத்துறீங்களா? நல்லா பின்னாடி ஒருத்தா சரியா இருக்கும். அவனை அப்படியே மெட்ராஸ் போடணும். போடுறா. ஏய், ஏன்டா ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு கிணுகிணுகுன்னு மணி அடிச்சு என் இதயத்துல என் ரசிகாவை நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். நேத்து வந்த நீங்க இவளை காதலிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? தொடப்ப கட்ட பிஞ்சிரும்.
இந்த மூஞ்சிய பாடுறா, இந்த முகர கட்டிய எந்த பொண்ணாச்சும் லவ் பண்ணுவாளா?
அது எனக்கு நல்லா தெரியும்டா. ஆனா அன்பு ரசிகாவை காதலிக்கிறான்.
அன்புவா? டேய், அவன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டான்டா.
அது எப்படி உனக்கு தெரியும்? என் கண்ணால பார்த்தது பொய்யா?
டேய், அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்றான்டா. அந்த பொண்ணை தவிர வேற யாருமே நினைச்சு பார்க்க மாட்டான்ப்பா.
நிஜமா தான் சொல்றியா?
நிஜமா தான்டா சொல்றேன்.
இதை நான் நம்பலாமா?
டேய், அந்த பொண்ணை தெரிதாண்டா நாங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கே வந்திருக்கோம்.
ஆ, அப்படியா?
ஆமாப்பா.
ஆ, சாரி சாரி. பெட்டி பட்டு நேரத்தில் உள்ள வா வா.
நம்ம பையன் லவ் பண்ணதுக்கு கண்ட வேட்டெல்லாம் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு. சை!
ஐயோ அம்மா.
புதகை டீ ஸ்டார். என்ன பண்றது? டீ குடிக்கலாம் பார்த்தா பத்து பைசா கிடையாது. ஊர்ல ஒரு வழியும் தெரியாது. சமாளிப்போம்.
வி கே ராமசாமி உயிர் பிரிந்தது. இன்று உடல் தகனம். எல்லா நடிகர்களும் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர்.
அடாடாடாடா அண்ணே, எப்படிப்பட்ட நடி என்ன! நகைச்சுவையாகவும் நடிப்பாரு, குணச்சித்திரமாகவும் நடிப்பாரு. போயிட்டாரே.
சதாம் ஹுசேனுக்கு சார்ஜ் புஷ் எச்சரிக்கை.
ஆஹா,
ஏனே புஸ்ஸுக்கு உசேனுக்கு என்னண்ணே தகராறு?
ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம ஊர்ல ஊருக்கு ஊரு கட்ட பஞ்சாயத்து இருக்குல்ல, அதே மாதிரி உலகத்துக்கே கட்ட பஞ்சாயத்துக்காரன் அமெரிக்காக்காரன்.
நினைக்கிறான் அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறேன். அதை சொல்லு முதல்ல.
அதனால அவன் என்ன கேட்கறான்னா, ஈராக்கு கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்னு கேட்கறான். கூட்டி கொண்டே காட்டிட்டு போண்டேனே.
ஆ, நீ காட்டு இல்ல, நீ காட்டுவ. சம்பந்தமே இல்லாத உன் வீட்டுக்குள்ள வந்து ஜாமான் சட்டை எவ்வளவு இருக்கு, நகர எவ்வளவு இருக்குன்னா காட்டுவ நீ. என்ன
யோ இந்தா எங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு டீயா போடு.
அண்ணே ரெண்டு மூணு போடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, சின்ன பையலா இருக்கட்டும் பெரிய பையலா இருக்கட்டும், நியாயம் நியாயமா இருக்கணும். நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம், அதுக்காண்டி ரோட்ல போறவன பூரா கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கும், உன் வீட்டுல என்ன இருக்கும், ஜாமான் சட்டை என்ன இருக்கும், இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம்? சல்லித்தனமா பேசிக்கிட்டு. இந்தாங்க எப்பா, ரெண்டு மூணா தானே போட்டுருக்க.
ஆமா ஆமா.
கொண்டா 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 கொண்டா. அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏனே பெருமாள் வந்தாப்லையா?
யார் நம்ம பெருமாளா? அவன் காலையில வந்துட்டு பணத்தை கொடுத்துட்டு பஸ்ல போயிட்டானப்பா.
எது பெருமாள் வந்தானா? எப்பனே சொல்லவே இல்ல. என்னன்னு நீ எந்த பெருமாளை சொல்ற?
நீ எந்த பெருமாளை கேட்கிற? நான் கோத்தகிரில வேலை பார்க்கிற குன்னூர் பெருமாளை சொல்றேன்.
குன்னூர் பெருமாள் தானே, அவன் தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னன்னே பச்சு வச்சுக்கிட்டு ரொம்ப பழக்கம் எனக்கு. என்னத்தனே கல்யாணத்தை பண்ணிவிட்டு பிள்ளை குட்டியில பத்துவிட்டு அவன் படுற பாடு.
என்னடா எவனோ ஒருத்தன் பேரை சொன்னா அவனே அவனுக்கு தெரியுங்கிறான்.
அப்ப நீ வேற பேர சொல்லு.
ஏண்டா இந்த கறிக்கடை ராமசாமி வந்தானா?
அவன் தான் வந்துட்டானே. வந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். இந்த டீ கிளாஸை எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு.
எது ராமசாமி வந்தானா? என்னன்னு ஐயோ ஐயோ, ஏனே சொல்றேன் என்ன முதல்ல அவனும் பழக்கம் எனக்கு.
யார் ராணி?
எது
யார் ராணி?
ஏன என்னன்னு யாரான்னு கேக்குறாரு?
அதைத்தாண்டா நானும் கேட்கிறேன், யாரா நீ?
ஏங்க உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரியும் போது என்ன யாரா கேட்டா?
ஏய், பெருமாளை ராமசாமியை நாங்களே பார்த்ததுல உனக்கு அப்புறம் தெரியும்?
அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க.
டேய், நீ குடுக்கிற இம்சை தாங்க முடியாம உன்னை விரட்டி விடுறதுக்கு குத்து மதிப்பா சொன்னோம்டா.
நீங்க குத்து மதிப்பா பேசுறதுக்காண்டி எனக்கு தெரிஞ்ச பெருமாளை ராமசாமி நான் விட்டு கொடுத்து பேச முடியாதுங்க. அவங்க உசுறு குசுரா நண்பீங்க தெரியுமா உங்களுக்கு? பேச என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கப்புறம் நானா பேசி பிரச்சனை இல்ல. நான் இப்பயே போய் பெருமாளை ராமசாமியை கூட்டி வந்து பஞ்சாயத்து வச்சுக்கிறேன். பெருமாளை ராமசாமி
அண்ணே, இவன் போற வேகத்தை பார்த்தா யாராவது ரெண்டு பேர்த்த உண்மையிலேயே கூட்டி வந்து இவங்க தான் பெருமாள் ராமசாமின்னு பஞ்சாயத்து பண்ணி பணம் பறிச்சாலும் பறிப்பானே. பானை ஓடிடலாம்.
கிளம்புடா.
யோ, டீ காசு கொடுத்து போங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, சேட்டுக்கிட்ட ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குனீங்களா?
என்னடா என்னடா ஆமா.
இப்ப தாராவில இருந்து தாதா கூட்டிட்டு வந்துட்டானே.
அதுக்கு ஏன்டா பதறீங்க, பயமுறுத்துறீங்க? நாலு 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 கொலை பண்ணிருக்கேன்.
ஏழு எட்டு பேர் இருக்காங்க.
நான் யாரு, எப்படிப்பட்ட ஆளு, என் பேர் என்ன?
களமா சொல்லு.
மகையானே.
போ முன்னால, வாரம் பின்னால.
இங்கே நின்னு என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்க்கணும். ஓகே? பெரிய கொலகாரனாச்சே, எப்படி சமாளிக்க போறனும்?
என்னாச்சு? அங்க பாரு, கொலகாரன் அண்ணனை தேடி வந்திருக்கான்.
வாங்கின பணம் எங்கடா பரதேசி? எடுத்த உடனே அவனை கொன்றுவேன்றாரா?
உன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறவன நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அவன் கழுத்தை கர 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 கரன்னு அறுத்து கடல்ல கடல்ல
கழுத்து அறுப்பேங்கிறாரு.
கடல்ல தூக்கி வீசிடுவேன்றாரா?
தூக்கி வீசிடுவ. அதுவும் எனக்கு தெரியும் தெய்வமே, அதுவும் எனக்கு தெரியும்.
என்ன தில்லு பாடுறா.
அது மட்டுமா, பணம் தராதனால ஒரு நாள் ராத்திரி பூரா விடிய விடிய வச்சு என் சட்டையை பிடிச்சி என் வாயிலேயே நங்கு நங்கு
பல்லப்புற உடைப்பேங்கிறாரியா?
அதுக்கப்புறம் என் செருப்பையே கலட்டி என் வாயிலேயே பலார் பலார்
செருப்பால அடிப்பேங்கிறாரியா?
பலார்னு அடிச்சியே வாயை திறந்து ஏதாச்சும் பேசியிருப்பனா? சொல்லு என் தெய்வமே சொல்லு. இந்த தெருபூரா ஓட விட்டு அடிச்சேன்னு
இந்த ஏரியாவுக்குள்ளேயே வரக்கூடாதுங்கிறாரு.
ஏதாச்சும் பேசியிருப்பனா? பேசியிருப்பனானே. இன்னொரு தடவை இந்த நாயை தேடி இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம்னு தெய்வமே, உனக்கு அசிங்கம். வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ணே, தெரியுதா? நாலு நாள்ல உன் பணம் வந்துடும் தெய்வமே, என் கடவுள. நாலு நாள்ல பணம் வந்துடும். போனே போனே போ,
என்ன சவுண்ட் விடுறாரு பாரு.
நாலு நாள்ல பணம் வரல, உன்னை உயிரோட விட மாட்டேன்.
சத்தியமா வந்துரும் தெய்வமே, போ.
வாங்கடா.
எப்படியோ இன்னைக்கு கையால் ஆக்ஷனை காட்டி நம்ம பசங்களை பூரா பேரையும் கவுத்திட்டோம். ஆ, செல்போன் என்ன நடு ரோட்ல கிடக்கு? ஒருவேளை வெடிகுண்டு போனா இருக்குமோ? தொட்ட ஒண்ணு வெடிச்சு கண்ணா பண்ணாலும் சதறிட்டோம்னா. ஆத்தி வேணாம் சாமி, ரொம்ப நல்ல போனா இருக்க, வேணாம். ஹிந்தி பாட்டெல்லாம் பாடுது. ஹலோ லேடிஸ் வாய்ஸ். ஹலோ, யாருங்க போன்ல நல்லா சிரிக்கிறீங்க? ஐயோ யாருன்னு சொல்லுங்களேன்.
உங்க கையில இருக்கிறது என்னது?
உங்கதான். அதையே ரோட்ல போட்டீங்க.
நீங்க எடுப்பீங்கன்னு தெரிஞ்சேதான் போட்டேன். அப்பதான் நீங்க ஏதாவது திருப்பி போடுவீங்க.
போடுறேன் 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 போடுறேன்.
I love you.
அப்படின்னா என்ன?
என்னங்க அதே ட்ரெண்ட்ல துப்புறீங்க?
இது கூட உங்களுக்கு தெரியாதா? I love யூனா நான் உன்னை காதலிக்கிறேன்.
ஓ அதான் நீங்க தனித்தனியா பிரிச்சு சொன்னோன்னு எனக்கு தெரியல. ஆமா, உங்க பேர் என்ன?
மும்தாஜ்.
ஓ மும்தாஜா.
ஆ, பதினெட்டு.
உன் வயசு என்ன? உனக்கு பதினெட்டு, எனக்கு இருபத்தி ஏழு. நான் உன்னை பார்க்கணுமே.
பார்த்துட்டு மட்டும்தான் போவியா?
ஏன் வேற என்ன எதிர்பார்க்கிற?
உனக்கு எல்லாமே விளக்கமா சொல்லணும்.
சரி, முதல்ல எங்க பார்க்கணும் சொல்லு.
நாளைக்கு சாயங்காலம் எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன புதர் இருக்கு.
புதருக்குள்ள இருக்கு,
அதுல தானே நெருக்கி உட்கார்ந்து பேச முடியும்.
அப்படியா? அப்ப நான் வர்றேன் வர்றேன் வர்றேன், பாய். ச்சே, என்ன நம்பி புதருக்குள்ள ஒரு நாள் பூரா உட்கார்ந்துருக்கு, பேண்டுக்குள்ள ரெண்டு பாம்பு போனதுதான் மிச்சம். ஹலோ,
கொத்தோடு குழலாட ஆட ஆட.
கொத்தோடு குழலாடவா? ஆமா, யார் பாடுறது?
நான் தான் மும்தாஜ் கண்ணா.
நீதானா? என்கிட்ட பேசாத. அன்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏன் வரல?
அன்னைக்கு விழுப்புரம் திருவிழாவுல என் கழுத்துல கடந்த செயினை ஒரு கம்நாட்டி உருவிட்டு ஓடி போயிட்டான். நேர்ல வர சங்கடமா இருக்கு.
அப்படியா? அப்ப ஒண்ணு செய்யறேன், என் செயினை வேணா உனக்கு தர்றேன், வாங்க.
உம் ஆஹா, அப்போ ஒண்ணு செய்யி, உன் செயினை கழட்டி பக்கத்துல இருக்கிற சேர்ல வச்சுட்டு விருட்டுன்னு ஒரு சுத்து சுத்தி நில்லு, நான் சரட்டுன்னு எடுத்துட்டு உன் முன்னாடி வந்து நிக்கிறேன்.
சரி சரி, உனக்கு இல்லாததா?
உம்
கொத்தோடு குழலாடாட. என்ன செயினையும் காணா அவளையும் காணா.
ஏய், கலெக்ஷன் எல்லாம் சரியா பாரு.
ஓகேப்பா, Okay okay okay.
பணத்துல கை வச்சா கை விட்டுருவேன்.
ராஜா, என்ன சந்தேகப்படும்?
ஆ சொல்லு.
என் விசுவாசத்தை சந்தேகப்பட்ட கெட்ட கோவம் வரும்.
கோவம் வந்தா என்ன பண்ணுவேன்?
வந்துட்டு வந்த வழியில போயிடும்.
போயிடுமா? அப்புறம் எதுக்கு அது கெட்ட கோவம்ன்ற?
அதானே
என்ன காரு? என்னடா கோவம்? என்னடா கோவம்?
தெரியாம சொல்றேன். இரு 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 இரு, போதும் பாட்டு விடு விடுப்பா.
சரி சொல்லு.
ஐம்பத்தொன்பது. ஹலோ, யார் பேசுறது?
நான் தான்.
என்னடி என் தங்கம், ஏன் அழுவுற?
எங்க அண்ணன் ஆஸ்பத்திரியில இருக்கான்.
ஐயோ, ஏன்?
ஒன்பதாவது படிக்கிற ஒன்பது பசங்களுக்கு டியூஷன் எடுத்துக்கிட்டு இருந்தான். ஒன்பதாவது மாடியில இருந்து கீழே விழுந்து ஒன்பது இடத்துல காயம்.
ஒன்பதாம் நம்பர் வார்டுல சேர்த்திருக்கோம்.
ஆபரேஷன் பண்றதுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் கேக்குறோம். அது டாக்டர்.
என்ன எல்லாமே ஒன்பதாவே இருக்கு?
அது எங்க ஃபேமிலி நியூமராலஜி நம்பரு.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். அப்புறம் என் சொந்த பணம் ஒன்பது ரூபா இருக்கு. வசூல் பண்ண பணத்துல வேணா ஒன்பதாயிரம் எடுத்துக்கிட்டு ஒன்பது நிமிஷத்துல நான் அங்க இருக்கேன்னா
ஆ ஆ சக்தி ஆஸ்பத்திரிக்கு வந்துருவீங்களா?
கண்டிப்பா வந்துட வேண்டிய செல்ல குட்டி.
சீக்கிரம் வண்டியில ஏத்துறா.
ஏப்பா கொஞ்சம் வண்டி எடுவேமா.
எதுக்கு?
சக்தி ஹாஸ்பிட்டல்ல என்ன டிராப் பண்ணிட்டு போ.
நான் என்ன உன் டிரைவர் மாதிரி தெரியறேனா?
ஏப்பா நான் என்ன அப்படியா சொன்னேன்? அண்ணன் தம்பி மாதிரி பழகிருக்கப்பா.
நான் அப்படி பழகலையே.
ஏன் என்னடா
என்ன என்ன
அண்ணா அண்ணா அண்ணா, ஒண்ணு இல்லப்பா, இந்த சென்னையில இருந்து வந்த பொண்ணு போன் பண்ணுச்சு, உங்களை உடனே சத்யா ஹாஸ்பிட்டல் வர சொல்லிச்சு.
என்னடா?
இப்ப என்ன பண்ணுவ? போய்த்தானே ஆகணும்.
போவே, ஆனா உன்ன கூட்டு போக மாட்டேனே.
ஏப்பா உன் ஆளுக்கு முடியல, என் ஆளுக்கு முடியல, ரெண்டு பேரும் போனா நல்லாவா இருக்கும்? ஆம்பளைய போறது தானே அழகா இருக்கும். என்னய்யா?
சரி வண்டியில ஏறு.
சரி சரி சரி, திரும்பிடப்படாத உனக்கு போடு. ஏய் மும்மு, எங்க இருந்து பேசுற?
எங்கேயோ இருக்கேன். பணம் கொண்டு வந்தீங்களா?
ஐயோ, பணத்தை பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு லாபிலேயே அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன் டார்லிங்.
அப்போ ஒண்ணு செய்யுங்க, ஆஸ்பத்திரி கவுண்டர் பக்கத்துல என் கருப்பு பேக் இருக்கு, அதுல போட்டுருங்க, நான் எடுத்துக்கிறேன்.
சரி, நான் உன்னை பார்க்கணும்.
நான் அழுகிறத நீ பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, இப்ப நான் அழுதுகிட்டு இருக்கேன்.
ஆமா
அத பார்த்தா நீயும் அழுவ. அத பாக்குற சக்தி எனக்கு இல்ல.
மும்மு, நீ அன்பால சுனாமி மாதிரி பொங்கு எழிலடிச்சிடலாம்.
அப்ப போடு,
எது
பணத்தை போடு.
போயிட்டாளா?
வணக்கம். ஆஹா,
டேய், நம்ம ஊர் கோவில் திருவிழாவை இந்த மத யானை நம்பிதான் ராஜா நடத்தான். அதனால வேலை இருக்கவனா இருந்தாலும் சரி, வெட்டிப்படா இருந்தாலும் சரி, எல்லா பேரும் வந்துதான் ஆகணும். இது இந்த மத யானையோட உத்தரவு. என்ன என்ன ஒரு வேலையும் காணா? எங்க போனாங்க? என்ன இப்படி வர்றாங்க? அதான் ஓடிட்டாங்களா? ஐயோ, எப்படி நூறு நூத்தி ஐம்பது பேருக்கு மேல இருப்பா போல் இருக்க. ஆளுக்கு கை வச்சானா எலும்பு கூட தேராது. என்ன நேரம் போறாங்க? இப்படித்தான் அன்னைக்கும் பண்ணாங்க. நல்ல வேளை அது மாதிரி ஓடலப்பா. பேசாம இந்த ஊர்ல இருந்து போனவன் அங்கேயே இருந்திருக்கலாம். அங்கிருந்து திருப்பி இங்க வந்ததுக்கு நம்ம புத்திய பழைய செருப்புல அடிக்கணும்.
நீ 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 தாண்டா கொட்டமணி மதையான.
நீ நீ யோ, நான் மலையானதாயா? நீ யாரு?
நான் யாரா? இதே ஊர்ல பத்து வருஷத்துக்கு முன்னால நாலு உயிரை கொன்னையே, அந்த உயிருக்கு காட்பாதர் கந்தசாமி நான் தான்டா.
கந்தசாமியா? நீ எந்த உசுர சொல்ற?
எந்த உசுர சொல்றியவா? நாலு ஆட்டை கொன்னையடா மாட்டு பேல ஆத்தாண்டா சொன்னேன்.
ஏயா, என்னைக்கோ கொன்ன நாலு ஆட்டை பத்தியாயா பேசிக்கிட்டு இருக்க? சரி, அது போட்டோம். அதை நான் கொல்லாட்டினாலும் நீ வச்சிருந்திருப்பியா? நீ கொன்னு குடும்பத்தோட மேஞ்சி தள்ளி இருப்ப இல்ல?
நான் எப்படிடா மேய்ஞ்சிருப்பேன்? நாலு ஆட்டை வச்சு பண்ண ஆரம்பிச்சு அந்த நாலு நாற்பது ஆக்கி, அந்த நாற்பதை நானூறு ஆக்கி, அந்த நானூறு நாலாயிரம் ஆக்கி இந்தியாவிலே பெரிய பணக்காரன் இருப்பேன்டா. அதுல போய் மண்ணள்ளி போட்டேடா.
சரி, இப்ப என்ன செய்யணுங்கிற நீ?
அந்த நாலாயிரம் ஆட்டுக்கு காசு சொல்றா.
நாலாயிரம் ஆட்டுக்கு காசா?
ஏய் மதியான, ஏய்
ஆத்தாரு எப்படி எல்லாம் கணக்கு போட்டு வச்சிருக்காங்க.
ஆஹா, இவங்களா இந்த நாலு உசுறு மேட்டரை சொல்லி சொல்லி ரொம்ப நாளா குத்தடிமையா வச்சிருந்தமே, தெரிஞ்சிருக்குமோ? தெரியறதுக்குள்ள கூட்டி போயிருவான். டேய், எல்லாரும் என் கூட ஊருக்கு கிளம்புங்க, மும்பைக்கு.
எங்க? இன்னும் திருவிழாவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கிளம்புனா எப்படி?
இதை விட பெரிய பெரிய திருவிழாலாம் அங்க நடக்கும், அதை போய் பார்ப்போம். என் குணத்துக்கு இங்க இருந்தா எக்குத்தப்பாயிரம், நாலு நாற்பதாயிரம்டா.
எக்கு தப்புனா மணி மூணு முப்பத்தஞ்சு தான்.
நான் சொன்னது உசுர.
ஓஹோ, இது வரைக்கும் நாலு கொலை பண்ணிருக்கீங்க, இதுக்கு மேல இங்க இருந்தா அது நாற்பது கொலை ஆயிரும் சொல்றியா?
என்னடா என்னைய மாதிரியே பேசுறீங்க, என்னைய மாதிரியே மிரட்டுறீங்க, என்ன மேட்ரு?
நாலு உசுர கொன்ன நாலு உசுர கொன்னேன்னு இது நாள் வரைக்கும் சொன்னியே, அது எந்த உசுரன்னு இது வரைக்கும் சொன்னியா?
நீ கேட்டியா?
கேட்காமலே தெரிஞ்சுக்கிட்டோம்ல.
தெரிஞ்சுக்கிட்டா மூடிக்கிற வேண்டியதானா? ஏன்டா ஓபன் பண்றீங்க? அம்மா,
ஏண்டா நாலு ஆட்டை அறுத்ததுக்கு பேரு கொலையாடா? அதை திருடி அறுத்துட்டு அதையும் பாதி விலைக்கு வித்து அந்த காசுல ரயில் ஏறி மும்பைக்கு வந்து நாலு உசுர கொன்னுட்டேன் நாலு உசுர கொன்னுட்டேன்னு எங்களை கைய காலெல்லாம் அமுக்க வச்சு கக்கூசுக்கு தண்ணி எல்லாம் வச்சுட்டியாடா.
அது மட்டுமா செஞ்சா, நடு ராத்துல எழுப்பி பேடு பார்க்க வச்சு முதுகெல்லாம் கழுவிட சொன்னா இவன்.
தேவையில்லைன்னா கழுத்து அறுத்துக்குங்க.
அறுக்க போறோம்.
ஏன் கழுத்தையா?